பஹல்காம் படுகொலை நிகழ்த்திய பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பாடம் கற்பிக்க நமது ராணுவம் நடத்திய அதிரடி மற்றும் துல்லிய நடவடிக்கைக்கு பெயர்தான் Operation Sindoor. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களின் மீது 25 நிமிடங்களில் 24 ஏவுகணைகள் மூலம் நடத்தி முடிக்கப்பட்ட இந்த தாக்குதலில் 9 பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. 70 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். நமது விமானப்படை வீரர்களின் மிக துல்லியமான தாக்குதலில் 3 நாட்களில் பாகிஸ்தானை மண்டியிட வைத்தது நமது ராணுவம். இந்த 3 நாள் போரில் நாட்டின் முப்படைகளும் முதற்கட்டமாக பாகிஸ்தானிலிருந்து செயல்பட்டு வரும் பயங்கரவாத கட்டமைப்புகள் மீது இலக்கு வைத்து மிக துல்லியமாக தாக்கின. அடுத்த கட்டமாக ஏவுகணைகளுடன் எதிரிகள் கலங்கும்படி அதிரடி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த மிக துல்லியமான பராக்கிரம செயல்பாடுகளால் எதிரி நாட்டின் எந்த பகுதியையும் மின்னல் வேகத்தில் சென்று நம்மால் எட்டி பிடிக்க முடியும். நமது படையினரின் குறியிலிருந்து எதிரியின் எந்த இலக்குகளையும் நம்மால் வீழ்த்த முடியும் என்பதை Operation Sindoor நிரூபித்து காட்டியது. இந்த தாக்குதலின் போது பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்க பயன்படுத்தப்பட்ட முகாம்களை பாதுகாப்பு படையினர் துல்லியம், முன்னெச்சரிக்கை மற்றும் பொதுமக்களை பாதிக்காமல் கருணையுடன் செயல்பட்டு தாக்கி வரலாற்றை உருவாக்கியுள்ளனர். திட்டத்தின்படி இலக்குகள் குறி தவறாமல் துல்லியமாக அழிக்கப்பட்டன. பொதுமக்கள் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. நமது ஆயுதப்படைகள் இன்று என்ன செய்தன என்பதை உலக நாடுகள் வியப்புடன் கண்டு கொண்டன. இந்த நடவடிக்கை மிகவும் கூர்மையான சிந்தனையுடனும் குறைந்த அளவு நடவடிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டது. பயங்கரவாதிகளின் மன உறுதியை குலைக்கும் நோக்கத்துடன் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்க பயன்படுத்தப்படும் முகாம்கள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகளின் மீது மட்டுமே தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது இந்திய ராணுவம் குறைந்தது F-16 உட்பட 5 பாகிஸ்தான் போர் விமானங்களையும் ஒரு பெரிய விமானத்தையும் அழித்ததாக விமானப்படை தலைவர் AP Singh சென்ற சனிக்கிழமை ஆகஸ்ட் 9 அன்று தெரிவித்தார். அந்த பெரிய விமானம் எலண்ட் விமானமாகவோ அல்லது AEW&C விமானமாகவோ இருக்கலாம். இது சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவில் தாக்கப்பட்டது. இது உண்மையில் இதுவரை பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய தரைவான் தாக்குதல் வெற்றி என்று விமானப்படை தலைவர் AP Singh கூறியது இந்தியாவின் விமானப்படை வல்லமை எவருக்கும் சளைத்தது இல்லை என்பதை எடுத்துக்காட்டியுள்ளது. இந்த துல்லிய தாக்குதல்களில் பல பாகிஸ்தானிய ரேடார்கள், கட்டளை மையங்கள் மற்றும் ஹேங்கர்கள் குறைந்தபட்ச இணை சேதத்துடன் தாக்கப்பட்டன. இந்த துல்லியமான தாக்குதல் மற்றும் வெற்றியை உறுதி செய்வதில் S-400 ஏவுகணை அமைப்பு ஒரு கேம் சேஞ்சராக இருந்தது. IAF விமானிகளின் துணிச்சல், ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை இடையே சரியான ஒருங்கிணைப்பு மற்றும் வலுவான அரசியல் ஆதரவு ஆகியவற்றால் இந்த பணி வெற்றி பெற்றது. சுருக்கமாக சொல்லப்போனால் இந்தியா தனது வானத்தில் ஒரு வீர வரலாற்றை உருவாக்கியுள்ளது என்றே கூறலாம். இது நமது படைகளின் துல்லியம், தைரியம் மற்றும் ஒப்பிட முடியாத திறமையை உலகத்திற்கு தெரியப்படுத்தியதுடன் இந்தியாவை ஒரு அமைதியான, அதே சமயம் பயங்கரவாதத்தை சகிக்க முடியாத சக்தி என்பதையும் உலகத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இதில் மிக முக்கியமான மற்றும் ஆச்சரியமிக்க அம்சம் என்னவென்றால், இந்த நடவடிக்கையில் நமது வீரர்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை. அதே சமயம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத மையங்களை இந்தியா குறிவைத்து 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை செயலிழக்க செய்தது. மே 7 நடவடிக்கைகளுக்கு பிறகு அலறிய பாகிஸ்தான் மே 10ஆம் தேதியன்று இந்தியாவுடன் சமரசத்திற்கு வந்தது. இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டன. இதன் மூலம் இவ்வளவு நாட்களாக வாய்ச்சவடால் பேசி வந்த பாகிஸ்தான் இந்தியாவின் வலிமையை ஒப்புக்கொண்டதை இந்த நிகழ்வுகள் சுட்டிக்காட்டின. பாகிஸ்தான் பின்னால் இருந்து நமக்கு எதிராக அந்த நாட்டை ஊக்குவிக்கும் நாடுகள் கூட நமது படைகளின் வீரம், துல்லியம், தைரியம் மற்றும் ஒப்பிட முடியாத திறமையை புரிந்து கொண்டன. இந்தியா சண்டையை விரும்பாது, அதே சமயம் வந்த சண்டையை சகித்துக் கொள்ளாது, குறிப்பாக பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது. பயங்கரவாதமும் அதன் பின்னணியில் இருக்கின்ற எந்த ஒரு நாடும் இந்தியாவின் பார்வையில் ஒன்றுதான். இரு தரப்புக்கும் பயன்படுத்துவது ஒரே மாதிரியான ஆயுதம்தான் என்பதை இந்தியா தனது ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உலகத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளது. இந்திய வீர வரலாற்றில் பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட வேண்டிய இந்த மகத்தான சாதனையை படைத்த நமது இந்திய விமானப்படை மற்றும் நமது அனைத்து ஆயுத படைகளுக்கும் நன்றி சொல்வோம். ஜெய் ஜவான், ஜெய் ஹிந்த் என கூறி அன்னை பாரத மாதாவின் பாதத்தில் இந்த வெற்றி மாலையை வைத்து காணிக்கையாக்குவோம்.